தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. thulam ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மேஷ ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன். thulam ராசி தாய் பாசத்துல நம்மளையே மிஞ்சிருவாங்க போலயே அப்படின்னு உலகத்துல இருக்க எல்லாரும் நினைக்கக்கூடிய அளவுக்கு தாயின் மீது அதீத பாசம் கொண்டவங்க. மேக்சிமம் இவங்க வந்து பெத்த தாயை மட்டும்தான் அப்படி நினைப்பாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. இவங்க கண்ணில் படக்கூடிய எல்லா பெண்களையுமே தாயா மதிக்கக்கூடியவங்க இந்த thulam ராசிக்காரங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் பெயர் போனவங்க. யாருன்னே தெரியாது. வயசானவங்க யாராவது சாப்பாட்டுக்கு உதவின்னு கேட்டு நிற்பாங்க. இவங்க கிட்ட வந்து கேட்காட்டி கூட அவங்க யார்கிட்டயாவது கேட்கறத பார்த்தா கூட இவங்க போய் உதவி செய்யக்கூடிய வல்லமை பெற்றவங்க. தாயை மட்டும் நேசிக்க மாட்டாங்க, தாய் நாட்டையும் நேசிக்கக்கூடியவங்க. துணிச்சலா செயல்படக்கூடியவங்க. நினைச்சதை சாதிக்கணும்னு மட்டுமே இவங்க நினப்பு இருக்கும். எது சரியோ அதை மட்டும்தான் இவ கடைபிடிப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு நூறு முறை திட்டம் தீட்டி அதோட பின் விளைவுகள் என்னங்கிறத உணர்ந்து தான் இவங்க வந்து ஒரு விஷயத்த செய்வாங்க. அதனாலேயே எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு வெற்றியை தரும். எல்லாமே ஓகே தாமா. ஆனா thulam ராசிகளுடைய வாழ்க்கை இன்ன வரைக்குமே நாய் பொழப்பு தானே, நாங்க உண்மையை நம்புறதுக்கு யாருமே இல்லையே, இது வரைக்கும் என்னைய பொறுத்த வரைக்கும் எல்லாமே கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். முக்கியமா உறவுகளால சின்ன பின்னமா போச்சு என்னுடைய வாழ்க்கை நிலை. இன்ன வரைக்கும் என்னுடைய உழைப்பு முழுக்கவே மற்றவங்களுக்காக மட்டுமே வீண் செலவு விரைய செலவா போயிட்டு இருக்கு. இதுதான் வந்து thulam ராசியுடைய நிலை. எந்த இடத்துல நீங்க லாக் ஆகுறீங்கன்னா பாசம்ங்கிற ஒரு விஷயத்துல மட்டும். உங்ககிட்ட ஒருத்தவங்க உதவி கேட்டு வராங்க அப்படின்னாக்கா சத்தியமா அவங்களுக்கு தேவைகள் இருக்காதுங்க. ஆனா உங்களுடைய மனசை தெரிஞ்சுக்கிட்டு இவெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண போறான், எப்படி யார்கிட்டயும் ஒருத்தன்ட்ட ஏமாற போறான், அதை நம்மளே ஏமாத்திட்டு போகலாம் அப்படின்னு தான் இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கே தெரியும் அவங்க உங்களை நல்லா ஏமாத்துறாங்கன்னு பச்சையா தெரியும். இருந்தாலும் நீங்க ஏமாறுவீங்க. காரணம் அவங்க தான் அப்படி பண்ணிட்டு போறாங்க, நானும் அப்படி பண்ண முடியுமா, போ இதுதானே எடுத்துட்டு போறான் போயிட்டு போ அப்படின்னு நினைப்பீங்க. கடவுள் பக்தி அதிகமா இருக்கும். பொய்யை கண் கூட பார்த்தா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு விட்டு ஒதுங்கக்கூடியவங்க நீங்கங்க. இவங்களுக்கு துரோகம் பண்ணவங்க கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அந்த அளவுக்கு தூய உள்ளம் கொண்ட thulam ராசிக்கு ஜூலை இருபது முதல் இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தே தீரும். ஓகேங்களா? முக்கியமா thulam ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து ஒரு பத்து குட் நியூஸ் சொல்ல போறேங்க. அந்த பத்து குட் நியூஸ் மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க கரெக்டா வந்துட்டு அதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அடுத்து வரக்கூடிய காலம் உங்க வாழ்க்கைக்கு நீங்க தான் ராஜா. நினைச்சதெல்லாம் நடக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாம். அந்த பத்து நல்ல விஷயத்தை என்னன்னு சொன்னீங்கன்னா ஓரளவுக்கு திருப்தியா இருக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? சொல்லிட்டா போச்சுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், திட்டவட்டமான முடிவுகளை எடுப்பீங்க. அதே மாதிரி எதிர்பார்த்து காத்திருந்த தொகை, அதாவது பணம் உங்க கைக்கு வருங்க. இதுதான் இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், எதிர்ப்புகள் அடங்கும், எதிரிகள் ஒளிஞ்சு போவாங்க. மூன்றாவது விஷயம் முடிஞ்சுங்களா? நான்காவது, தள்ளி போன வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும். அடுத்து ஐந்தாவது விஷயம், ஒரு சொத்தை வித்து மறு சொத்து வாங்கக்கூடிய சூழல்ல தவிச்சிருப்பீங்க. இனி உங்க கைவிட்டு போன சொத்துக்கள் கூட திரும்ப உங்க கைக்கு வந்துருங்க. அதை தாண்டி நிறைய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆறாவது, புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. ஏழாவது, எதிர்பார்த்த பண வரவு உண்டுங்க. எட்டாவது, சாதாரண நிலை இப்ப நீங்க இருந்தா கூட உயர்ந்த நிலைக்கு முன்னேறுவீங்க. ஒன்பதாவது, தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நீங்க தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். பத்தாவது, உங்களுடைய நிர்வாக திறமை அதிகரிக்கும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும். பத்து விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு லிஸ்ட் போட்டு சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு சாதகமாக தான் நிக்குது. ஏன்னா மேக்சிமம் எல்லா நவகிரகங்களும் உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க. நவ கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து தான் நமக்கு நல்லதும் கெட்டதும். ஓகேங்களா? நவ கிரகங்களுடைய அமைப்பு கடந்த காலகட்டங்களில் thulam ராசிக்கு அந்த அளவுக்கு சாதகமா இல்லை. ஆனா இப்ப எல்லாருமே உங்களுக்கு சாதகமா நிக்கிறாங்க. இனி எந்த ஒரு குழப்பமும் இல்லாம பெரிய முடிவுகள்ல கூட சரியான முடிவெடுப்பீங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுல கூட கணவன் மனைவி பிரிந்திருப்பீங்க. அவங்க எல்லாம் இனி ஒண்ணு சேருவீங்க. குடும்பத்துல உங்களுடைய ஆலோசனையை ஏத்து நடந்துப்பாங்க. குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு வாரிசுகள் உண்டாகும். இதெல்லாம் உங்க லிஸ்டை தாண்டி போயிட்டு இருக்குங்க. போதும் போதும் லிஸ்ட் பெருசா போகுதுங்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்க போகுதுங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு அனுசரணையா நடந்துப்பாங்க. உறவுக்காரர்களும் சரி நண்பர்களும் சரி அவங்களுடைய மத்தியில உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். அவங்களே உங்களுக்கு வழியை வந்து உதவி செய்வாங்க. முன்னாடி எல்லாம் உதவி கேட்டு கெஞ்சி இருப்பீங்க. இருக்கியா இல்லையா என்னன்னு கேட்கறது கூட நாதி இல்லாம தவிச்சிருப்பீங்க. இப்ப வந்து வழியை வந்து உதவி செய்வாங்க. குறிப்பா இந்த கேது என்ன செய்யறார் தெரியுங்களா? உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டுல இருக்கார். இவரால நீண்ட நாட்களாக போக நினைத்த குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோட போயிட்டு வந்து நேர்த்தி கடனை அடிச்சுட்டு வருவீங்க. ராகு உங்க ராசிக்கு ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால மறைமுக எதிரிகளால கூட நீங்க ஆதாயம் அடைவீங்க. எதிரிகளால கூட உங்களுக்கு பயன் உண்டுங்க. அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு யோசிச்சு பாருங்க. சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை மதிப்பாங்க. தேடி வந்து உங்களை வந்து நிறைய விஷயங்களுக்கு முன்னிறுத்தி அழைப்பாங்க. பொது விழாக்கள் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் முதல் மரியாதை கிடைக்கும். உங்களுக்கு பாலிய நண்பர்களால உதவி கிடைக்கும். குறிப்பா கேது பகவான் லாப வீட்டுல உங்களுக்கு அமர்வதனால செல்வாக்கு கூடும், கௌரவ பதவிகள் தேடி வரும். ஷேர் மூலம் பணம் வரும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டாகும். படிப்பு விஷயமா முக்கிய விஐபிகளுடைய சந்திப்பு ஏற்படும். மகளுடைய திருமணமும் மகனுடைய திருமணமும் ரொம்ப விமர்சையா நடத்தி முடிப்பீங்க. கடன் பிரச்சனை தீருங்க. மகனுடைய நட்பு வட்டாரத்தை மட்டும் கொஞ்சம் கண்காணிச்சுட்டே இருங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தொடர்பாக உங்களுடைய சொத்து பத்த பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தொடர்பாக உங்களுடைய சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே மறையும். பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வரும். கர்ப்பிணி பெண்களா இருந்தீங்கனாக்கா பயணங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி இந்த காலகட்டம் முழுக்கவே எல்லா விதங்களையும் உங்களுக்கு சாதகம் தான். அதுவும் பூர்வீக சொத்து சம்பந்தமா நீங்க ஏதோ கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்கும். மனசுல இனம் புரியாத சந்தோஷம் உண்டாகும். தன்னம்பிக்கை மேம்படும். தங்க நகை வாங்குவதற்கான யோகம் இருக்கு. அதாவது பொன் பொருள் சேரும், சொத்து சேரும், வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். புதுசா வீடு கட்டுவீங்க, மனை வாங்குவீங்க. இருந்தாலும் ஒரு விஷயத்துல மட்டும் thulam ராசி கவனமா இருக்கணும். தங்க நகையை யாருக்கும் இரவல் கொடுக்கிறதோ வாங்குறதோ சுத்தமா இருக்கக்கூடாது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்லையும் ரொம்ப கவனமா இருக்கணும். இதை தாண்டி குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். முக்கிய விஐபிகளுடைய வீட்டு விசேஷங்கள்ல கலந்துப்பீங்க. திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சியால வீடே வந்து களை கட்டுங்க. ஒரு சிலர் இப்ப குடியிருக்கிற வீட்டுல மேலேயே இன்னொரு மாடி கட்டுவதற்கு மாடி மீது மாடி கட்டி வாழக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நிலையை அடைய போறீங்க. தந்தையுடன் உங்களுக்கு இருந்து வந்த மோதல்கள் விலகும். அவருடைய நோயும் விலகும். சொல்ல போனா இந்த காலகட்டத்துல உங்களை புரிஞ்சுக்காதவங்க எல்லாம் புரிஞ்சுப்பாங்க. அவங்களே வழியை வந்து பேசுவாங்க. உயர்கல்வி கிடைக்கும். உத்தியோகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். தாய்மாமன் வகையில் உங்களுக்கு பெருமை ஏற்படும். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்க போகுது. இந்த காலகட்டத்துல எதிர்பாராத பண வரவு இருக்கு. திடீர் யோகம் இருக்கு. சமூகத்துல பெரிய அந்தஸ்து இருக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். சுப பலன்கள் மட்டுமே தொடர்ந்து கிடைக்கும். அடுத்ததா வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டி போட்டுக்கிட்டு முன்னேறுவீங்க. கடையை விரிவுபடுத்துவீங்க. உங்களுடைய மாறுபட்ட அணுகுமுறையினால லாபம் ஈட்டுவீங்க. திடீர் லாபம் ஏற்படும். பெரிய பெரிய கம்பெனிகள்ல கூட ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மருந்து, உணவு, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். கூட்டு தொழில உங்களுடைய பங்குதாரர்கள் உங்களை புரிஞ்சுப்பாங்க. உங்களுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் மறைந்து போகும். அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் பணிகள்ல இருந்து எந்த ஒரு தேக்க நிலைங்கிறது மாறுங்க. மேல் அதிகாரிகள் உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வெளிநாட்டு தொடர்பு நிறுவனங்கள்ல உங்களுக்கு அழைப்பு வரும். கணினி துறையில இருக்கவங்களுக்கு எல்லாம் உற்சாகமாக காணப்படுவீங்க. பணி சுமை குறையும். உங்களை ஏமாத்துறவங்க எல்லாம் இப்ப வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு ஏற்றத்துல உயர்ந்து நிக்க போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் காரைக்குடி அருகில் உள்ள குன்றக்குடி மலை மீது வீற்றிருக்கும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அணு தினமும் கந்த சஷ்டி கவசம் படிங்க. இதை தாண்டி செம்பருத்தி செடி நட்டு பராமரிங்க. அதே மாதிரி மனநிலையில பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யுங்க. இதன் காரணமா உங்க வாழ்க்கையில சின்ன சின்ன அந்த தடை தாமதங்கள் வருது இல்லைங்களா, அது எல்லாமே மறைஞ்சு போகும். எல்லா விதங்கள்லையும் நன்மைகள் தொடரும். சொல்ல போனா இந்த காலகட்டம் அப்படின்னா thulam ராசிக்கு அதிர்ஷ்டமான காலகட்டம்னே சொல்லலாங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள்ங்க. பொது பலன்களே thulam ராசிக்கு தூள் தான் அப்படிங்கறத வந்து நம்ம தெளிவுபடுத்தியாச்சு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க.
சித்திரை நட்சத்திரம். இந்த காலகட்டத்துல நீங்க நினைச்சது எல்லாமே நடக்குங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? சமூகத்துல செல்வாக்கு உயரும், முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். உங்களுடைய பகையாளியாகவே வீழ்த்தக்கூடிய அளவுக்கு வலிமையா நீங்க வளம் வர போறீங்க. பண வரவு இருக்கும். நினைச்சதை நடத்தக்கூடிய ஆற்றல் உண்டாகும். உடல் பலமும் தொழில முன்னேற்றமும் உண்டாகும். வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிரிகள் இல்லாம போவாங்க. இந்த காலகட்டம் முழுக்க சனி சஞ்சாரம் எப்படி இருக்கும்னாக்கா, நீங்க ஒரு விஷயத்தை செய்றீங்களா அது வெற்றியில தாங்க முடியும். சங்கடங்களை விரட்டி அடிக்கிறார். யோகத்தையும் செல்வாக்கையும் அதிகமாக கொடுக்கிறார். தொழில பணிகள்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறார். வழக்குகள்ல வெற்றியை உண்டாக்குறார். சங்கடங்களை அகற்றுவதனால ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. போராட்டமான நிலையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறாருங்க. அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம். இந்த காலகட்டம் முழுக்கவே வீண் பிரச்சனைகள் மறையும். குடும்பத்துல நிம்மதியான சூழல் உருவாகும். புதிய நட்புகளால நன்மைகள் ஏற்படும். இழந்து போன பொருள் திரும்பவும் கிடைக்குங்க. நினைச்சது சாதிக்கக்கூடிய நிலை உருவாகுது. புதிய முயற்சிகள்ல வெற்றி உண்டாகும். பண வரவுல இருந்த தடைகள் விலகுது. பல வழிகள்ல பணம் வந்து சேரும். செல்வாக்கு உயரும். அடுத்து இந்த காலகட்டம் முழுக்கவே குருவினுடைய சஞ்சாரம் எப்படி இருக்குன்னா, குரு பகவான் அபரிவிதமான யோகத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுக்கிறார். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் நல்ல வரன் தேடி வரும். வீடு கட்டி குடியேறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய பதவிகள் பொறுப்புகள் தேடி வரும். அதிகபட்ச யோகம் இந்த காலகட்டம் முழுக்கவே அனுபவிப்பீங்க. உங்களுடைய பணிகள் இருந்த சங்கடங்கள், தொழில் இருந்த தடைகள், பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமே மறையுதுங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பா மாத்துறாரு. எதிர்பார்த்த நன்மைகளை உண்டாக்குறாரு. வியாபாரம் தொழில லாபம் அதிகரிக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். குறிப்பா இந்த ஆபீஸ்ல இருக்கீங்க இல்லைங்களா, அலுவல பணியில இருக்கவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுங்க. எதிர்ப்புகள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். சட்ட சிக்கல்களும் முடிவு கிடைக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பொது பலன்களை பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டத்துல நினைச்சதை சாதிப்பீங்க. எல்லா விதமான சூழலும் உங்களுக்கு சாதகமா அமையுங்க. தொழில் உத்தியோகத்துல உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உங்களுடைய செயல்பாடுகள்ல விவேகம் இருக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். தெய்வீக சிந்தனைகள் அதிகமா இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பார்த்த வருமானத்தை அடைய போறீங்க. நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். சொத்து சேர்க்கை உண்டாகும். மனசுல துணிச்சல் அதிகரிக்கும். அடுத்து தொழில் ரீதியா பார்த்தோம்னாக்கா தொழில எதிர்பார்த்ததை விட அதிகமான ஆதாயத்தை அடைவீங்க. போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க. புதிய முதலீடு ஆதாயத்தை ஏற்படுத்தும். பங்குச்சந்தையில லாபம் அதிகரிக்கும். அரசு வழியில உங்களுக்கு இந்த தடைகள் விலகும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்கப்படும். பணியிடங்கள்ல உங்களுடைய நிலை உயருங்க. திறமைகள் மதிக்கப்படும். ஊதியம் அதிகரிக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் தனித்திறமை வெளிப்படும். குடும்பத்துல செல்வாக்கு உயரும். உங்களுடைய பணிகள்ல புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வருமானம் உயரும். குலதெய்வ அருள் கிடைக்கும். உடல் நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் தீரும். வாழ்க்கை துணை உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க.
குடும்பத்தை வழிநடத்தி செல்வதில் உங்களுக்கு பங்கு அதிகமாகும். புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய கல்வி, வேலை, திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல முன்னேற்றம் உண்டு. மறைமுக எதிரிகளும் விலகி ஓடுவாங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் தேர்வுல எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்கல்வி முயற்சிகள் வெற்றியாக மாறும். அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் நோய்கள்ல இருந்து முழுசா குணமடைவீங்க. பரம்பரை நோய், தொற்று நோய் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கூட மருத்துவ சிகிச்சைனால முழுசா குணமாவீங்க. இருந்தாலும் நடைப்பயிற்சி, யோகா இந்த மாதிரியான விஷயங்களை மனசை ஈடுபடுத்துங்க. உணவு விஷயங்கள்லயுமே கட்டுப்பாடா இருங்க. அடுத்து குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலையிலிருந்த சங்கடங்கள் மறையுது. பெரியவங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகும். குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவீங்க. துணிச்சலாக செயல்பட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டுவீங்க. புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையா இருப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளுடைய மேல் கல்விக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில நன்மைகள் அதிகரிக்கும். குறிப்பா செல்வ செழிப்பு மேலோங்கும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுக்கு உயர்வு தான். குறிப்பா உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறும். பிரச்சனைகளை விலக்கி வைக்கக்கூடிய நிலை இருக்கு. உடல் நிலையில முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார நிலை சீராகுது. உழைப்பால உயர்வீங்க. உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் தீர்ந்து புதுசா தொழில் துவங்கணும்னு முயற்சிகள் செய்றீங்கனாக்கா அதுல வெற்றி பெறுவீங்க. மத்தவங்களால செய்ய முடியாத வேலையை கூட இப்ப சர்வ சாதாரணமா நீங்க செஞ்சு முடிப்பீங்க. அடுத்து இந்த காலகட்டம் முழுக்கவே சனியோட சஞ்சாரம் முழுக்க எப்படி இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய பணிகள்ல வெற்றி உண்டு. குறிப்பா சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாதுகாப்பா நிற்கிறார். உங்களுடைய செயல்பாடுகள்ல ஆதாயம் உண்டு. பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். குடும்பத்துல முன்னேற்றம் தோன்றும். இவரை தொடர்ந்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் முயற்சிகள் வெற்றி பெறும். எதிர்ப்புகள் விலகும். பொருளாதாரம் உயரும். வியாபாரத்துல போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க. வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றியான நிலை உருவாகுதுங்க. உடல் நிலை சீராகுது. சங்கடங்கள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வருமானம் கைக்கு வரும். வியாபாரம் தொழில லாபம் அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகளை அடைவீங்க. குடும்ப பிரச்சனை விலகும். சொத்து சேர்க்கை உண்டாகுது. அடுத்து குருவினுடைய சஞ்சாரம். இந்த காலகட்டம் முழுக்கவே குருவனால செல்வாக்கு உயரும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நெருக்கடிகள் மறையும். இழுபறிகள் குறையும். வரவுகள் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். குருவினுடைய பார்வையினால குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும். பண வரவு இருக்கும். சந்தோஷம் இருக்கும். நிலையான வருமானம் இருக்குங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டம் முழுக்கவே பிரச்சனைகளை விலக்கி வைக்கிறார். புதிய முயற்சிகளை பலித்தமாக்கி கொடுக்கிறார். கோர்ட்டு கேஸ்ல மாட்டிட்டு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னாக்கா அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். பணிகள் இருந்த பிரச்சனைகள் மறையுங்க. எதிரிகள் விலகி ஓடுவாங்க. ஆரோக்கியம் சீராகும். செல்வாக்கு உயரும். வேலை தேடுறவங்களுக்கு உங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். பணியாளர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படும். அடுத்து பொதுப்படியா பார்த்தோம்னாக்கா நீண்ட நாட்களா உங்க வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில சங்கடங்கள் மறையும்.
எந்த ஒரு விஷயத்தையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி இப்ப உண்டாகும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. முக்கியமா முடிவெடுக்கிற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பூர்வீக சொத்து விவகாரம் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். எதிர்பார்த்த நன்மைகளை அடைவீங்க. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் பதவிகள் வந்து சேரும். வருமானம் உயரும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அடுத்து தொழில் ரீதியா பூர்வீக அடுத்து தொழில் ரீதியா பூர்வ புண்ணியாதிபதி சனி பகவான் இவரை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தை சிறப்படைய வைக்கிறார். லேத்து, ஒர்க் ஷாப், ஸ்பேர் பார்ட்ஸ் உற்பத்தி, சின்னத்திரை, நவீன சாதனம், டிராவல்ஸ், கம்ப்யூட்டர், கமிஷன் ஏஜென்சி, குடிநீர், ஆட்டோமொபைல்ஸ் இந்த மாதிரி எந்த தொழிலை செய்தாலும் சரிங்க, ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், தொழில் ரீதியா உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வீழ்ச்சியும் கிடையாது. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்பால உயர்வை அடைவீங்க. செல்வாக்கு உயரும். புத்திசாலித்தனத்தால நினைச்சதை சாதிப்பீங்க. பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தாலும் சரி உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை சீராகுது. எதிர்ப்புகள் விலகுது. சுய தொழில் செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். படிச்சவங்களுக்கு நல்ல தகுதியான வேலை அமையும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் விருப்பங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இணக்கமான சூழல் உண்டாகுது. குடும்பத்தை திறமையாக நடத்தி செல்வீங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வு, போட்டித் தேர்வுகளை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு எல்லா விதங்களையுமே சாதகம் இருக்கு. மேற்கல்விக்காக நீங்க முயற்சி செய்தா கூட வெளிநாடு வெளியூர் போயிட்டு படிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் உண்டு. அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் வேலை பளு குறையும். சோர்வு சங்கடங்கள் மறையும். குறிப்பா பரம்பரை நோயாகவே இருந்தாலும் சரி இப்போ உங்களுக்கு அந்த உடல்நிலை சீராகும். தொடர்ந்து உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. யோகா பண்றது, தியானம் பண்றது, நடைபயிற்சி செய்யறது, சத்தான உணவு எடுத்துக்கிறது எல்லாம் கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணணும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவுல இருந்த தடைகள் விலகுது. குடும்பத்துல சங்கடங்கள் மறையுது. வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும். பொருளாதார நிலை மேம்பட்டு நிற்கும். புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. உறவுக்காரங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். உங்களுடைய சாதுரியமான செயல்பாடுகள்னால வருமானம் அதிகரிக்கும். புதுசா சொத்து வாங்குவீங்க. நவீன மின் சாதனங்கள் எல்லாம் வாங்கி வீட்டுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்குவீங்க. அடுத்ததா பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி நாட்கள்ல அம்மனுக்கு குங்குமம் அர்ச்சனை செய்வதனால உங்களுடைய குறைகள் தீரும். நிலையான செல்வ செழிப்பு இருக்குங்க. அடுத்து விசாக நட்சத்திரம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எதிர்ப்புகள் நீங்குது, சங்கடங்கள் விலகுது, நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பம், தொழில், பணிகள் இருந்த தடைகள் விலகுதுங்க. நெருக்கடிகளும் மறையுது. சிலர் வந்து புதுசா தொழில் தொடங்குவீங்க, புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. வருமானம் பல வழிகள் வரும். வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகி போகும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சொத்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். தொழில் வியாபாரத்துல லாபம் அடைவீங்க. சனி பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல சங்கடங்கள் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறாருங்க. முயற்சிகளை வெற்றியாக மாத்தி பண வரவுல இருந்த தடைகளை அகற்றி வைக்கிறார். யோகமான பலன்களை வழங்க முன்வராருங்க. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம். சனி பகவானால உடல் பாதிப்பு ஆச்சுன்னா ராகுவும் கேதுவும் அந்த உடல் ஆரோக்கியத்துல இவங்களே பொறுப்பேத்துக்கிறாங்க. சங்கடங்கள் தீரும், தொட்டதெல்லாம் வெற்றிங்க. முயற்சிகள்ல லாபம் ஏற்படும். பதவி, பட்டம், செல்வாக்குன்னு எல்லா விதங்களையும் உங்களுக்கு அதிகமா கொடுக்குறாங்க. பணம் பல வழிகள்ல வரும். அந்தஸ்து உயரும், சொத்து சேர்க்கை உண்டாகும். அடுத்து குருவினுடைய சஞ்சாரம், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எதிர்பாராத நெருக்கடிகள் மறையும், சங்கடங்கள் விலகும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உங்க தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் இருக்கு. பண வரவை அதிகரிச்சு கொடுக்கிறார். குடும்பத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்துறார். அதிர்ஷ்டமான நிலையை உருவாக்கி கொடுக்கிறாங்க. அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம், இவரை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய முடியும். குடும்பம், தொழில சங்கடங்கள் விலகுது. செல்வாக்கு உயரும். உடல்நிலையிலே மேம்பாடு அடைகிறதுக்கு இவரே பொறுப்பேற்கிறாருங்க. எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொருளாதார நிலையில உயர்வை அடைவீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். குறிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு யோகமான காலகட்டம்னே சொல்லாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள்னு பார்த்தோம்னா எதிர்ப்புகள் இல்லாத உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். முன்னேற்றம் அடைவீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தொழில் வியாபாரத்துல ஆதாயத்தை அடைவீங்க. வழக்குகள்ல வெற்றி உண்டு. பொன் பொருள் சேரும். பூமி வாங்குவதற்கான யோகம் இருக்கு. முயற்சிகளை நீங்க எதிர்பார்த்த வெற்றி அடைவீங்க. அடுத்து தொழில் ரீதியா தொழில் இருந்த போட்டிகள், பிரச்சனைகள் எல்லாமே மறையும், வெற்றி அடைவீங்க. சிலர் வந்து உங்களுடைய தொழிலை வந்து நவீன மாற்றத்தை கொண்டு வருவீங்க. புதுசா தொழில் தொடங்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். உங்க உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நம்பிக்கை மட்டுமே உங்களை வந்து இன்னும் பெரிய லெவலுக்கு கொண்டு போய் சேர்க்குங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவுகளுக்கும் உழைப்பு அதிகரிக்கும். அதன் காரணமாக செல்வாக்கு உயரும். சிலருக்கு விரும்பிய இடத்துல இடமாற்றம் கிடைக்கும், ஊர் மாற்றம் கிடைக்கும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். கூட வேலை பார்க்குறவங்களுக்கு ஆதரவு இருக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் ஏற்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணிகள்ல இருக்கவங்களுக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டு லாபத்தை அடைவீங்க. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். புதுசா சொத்து வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சியில கவனம் செலுத்துவீங்க. கணவர் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. சேமிப்பு அதிகரிக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுது. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகளை தேர்ச்சி அடைவீங்க. எதிர்பார்த்த பாடப்பிரிவு கல்விகள்ல சேர்ந்து படிப்பீங்க. மேற்படிப்புக்காக வெளிநாடு போவதற்கான யோகம் இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நோய்களால சங்கடப்பட்டு வந்த நிலை மாறுதுங்க. நீண்ட கால நோய்கள் கூட இப்ப மருத்துவத்திற்கு கட்டுப்படும். பரம்பரை நோய்கள் கூட நவீன மருத்துவத்தால தீர்வு உண்டாகும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தின் மீது ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய கல்வி, திருமணம் இந்த மாதிரி முயற்சிகள்ல வெற்றி அடைவீங்க. புதுசா சொத்து சேர்க்கை உண்டாகுது. பொன் பொருள் சேரும். பாதியில நின்ன வீடு கட்டுற பணிகள் கூட இப்ப வந்து நடக்கும். வீடு கட்டி குடியேறுவீங்க. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வியாழன் தோறும் குரு பகவானுக்கு முல்லை மலர் சாற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறுங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, thulam ராசிக்கு நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் தரப்போகுது. கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். கடவுளுடைய அனுகிரகம் முழுமையா உங்களுக்கு துணை வருது. நன்றி, வணக்கம்.